கேரளா சிறப்பு. ஹாய் ஃப்ரெண்டு, அனைவருக்கும் வணக்கம். கேரளா சிறப்பு. அடடட. பாக்கு பாக்கு தோட்டம் கேரளா. கேரளாவில் அழகான மலைப்பகுதி, அழகான மழை துளிகள், அற்புதமான வீடுகள், அற்புதமான அழகான வீடுகள், சிறப்பு. பார்த்து மகிழுங்கள். கேரளா வீடு, மலை, மலை மீது வீடு, அழகான வீடு, அற்புதமான வீடு. கேரளா சிறப்பம்சங்கள் நிறைந்த மலைப்பகுதியில் அழகான வீடுகள். கேரளா என்றாலே அழகுதான். லப்பர் தோட்டங்கள், தேயிலை தோட்டங்கள், அழகு அழகு அழகு. கேரளா அழகு. கேரளாவில் அழகான ஓணம் பண்டிகைக்காக சென்று கொண்டிருக்கின்றோம். கேரளாவை பார்த்து மகிழுங்கள்.
அழகான கேரளா, அற்புதமான கேரளா. கேரளா சிறப்பு மலைப்பகுதியில் அழகான மரங்கள். மழைத்துளி, அழகான மழைத்துளி. மலை மீது வீடு, அழகான வீடு, அற்புதமான வீடு. கேரளா சிறப்பு சிறப்பு சிறப்பு. கேரளாவில் அற்புதமான வருடத்துக்கு முறை காணப்படும் சிறப்பு திருவிழா ஓணம் பண்டிகைக்காக சென்று கொண்டிருக்கின்றோம். ஹாய் ஃப்ரெண்ட், அனைவருக்கும் வணக்கம். அழகு அழகான கேரளா சிறப்பு மலை மீது வீடு, அழகான வீடு. கேரளாவில் நம் சங்கம் செயல்படுகிறது. நம் சங்கத்தினர் வரவேற்கிறார்கள். கேரளாவில் ஓணம் பண்டிகை காண்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம். கேரளாவில் நம் சங்கத்தினருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கின்றோம். ஹாய் ஃப்ரெண்ட், நான் உங்கள் நண்பர் ஹரியின் திரைப்பட வரலாறு தயாரிப்பாளர், ஹீரோ, இயக்குனர். அனைவருக்கும் வணக்கம். கேரளாவை பார்த்து மகிழுங்கள். சிறப்பு கேரளா அழகு.
தேயிலை தோட்டங்கள், ரப்பர் தோட்டங்கள் பார்த்து மகிழுங்கள். கேரளாவில் வாழும் அமைதியான மக்கள். கேரளா என்றாலே அமைதி. கேரளா வருவதற்கு மிக்க மகிழ்ச்சி. கேரளாவை பார்த்தாலே மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம். சிறப்பான அமைதியான கேரளா பார்த்து மகிழுங்கள். அடடடடா, அழகான மலை, அழகான மரங்கள், அழகான அற்புதமான மலை. கேரளாவின் வீடுகள் அற்புதமாக உள்ளது.
யானைகளும் மான்களும் துள்ளி விளையாடுகிறது கேரளாவில். பார்க்க பார்க்க ஆனந்தமாய் அற்புதமாய் உள்ளது. தோட்டங்களின் சிறப்பு. கேரளாவில் தோட்டங்கள், வாழைத் தோட்டம், தென்னை தோட்டம், தேயிலை தோட்டம், அழகு ரப்பர் தோட்டம். வருடத்திற்கு ஒரு முறை காணப்படும். சிறப்பாக கேரளாவில் ஓணம் பண்டிகைக்காக சென்று கொண்டிருக்கின்றோம். அழகு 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 இங்க கேரளா அழகு. கேரளா உள்ள மக்கள் எல்லாம் ரொம்ப அழகு. மகிழு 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 கேரளா பார்த்து மகிழு. அழகான அற்புதமான மலைப்பகுதியில் வீடுகள் பார்த்து மகிழலாம். உங்கள் Hari Varalaru T V YouTubeசேனல் வரலாற்று நிகழ்வுகளை ஒளிபரப்பும் Hari Varalaru யூடியூப் சேனலில் கேரளாவை பார்த்து மகிழுங்கள். அமைதியான கேரளா, அற்புதமான கேரளா.